வணக்கம் நண்பர்களே, எல்லாடை எப்படி செய்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாடை வந்துங்க எல்லாமே வந்து மிஷினில் தயார் பண்ணுற எல்லாடைங்க. எல்லாம் வந்து ஒரே சைஸ்லேயே இருக்குதுங்களா? இப்படி தான் வந்து எல்லாடையெல்லாம் தயார் பண்ணுவாங்க. வாரத்தில் ஒரு மூணு நாள் தான் செய்வாங்க இந்த எல்லாடையை. எந்த ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சாலும் வாரத்தில் வந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, தயார் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, பழைய பொருளை எடுத்துகிட்டு வராதிங்க, புதுசாக எடுத்துகிட்டு வாங்கன்னுவாங்க. நீங்களாம் பாருங்கள், நம்ம சேனலில் வந்து எல்லாமே வந்து அங்கே தயார் பண்ணுற வீடியோ வந்து உடனே உடனே நம்ம எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் வந்து பழசுக்கெல்லாம் ஒன்றும் வேலை கிடையாதுங்க, அப்பப்போ தயார் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பாருங்கள், எல்லாடை வந்து வாரத்தில் வந்து மூணு நாள்னால் குறைஞ்சது மூணு நாள்லாம் செய்வாங்க. அந்த ட அந்த அளவுக்கு வந்து தரமாக இருக்கும். எல்லாடையெல்லாம் வந்து தொட்டாலே உடையுங்க. எல்லாமே மிஷினில் தான் தயார் பண்ணுறாங்க, கையால் தயார் பண்ணலைங்க. இங்கே பாருங்கள், இது எதுக்கு இப்படி இப்படி பெரட்டி பெரட்டி விட்றாங்கன்னா, ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கிச்சுன்னா கடைங்களில் வந்து யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால வந்து பெரட்டி பெரட்டி விட்றாங்க. அது இல்லாமல் சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே வந்து சுத்தமான எண்ணெயில் தாங்க தயார் பண்ணுறாங்க. அழுக்கு எண்ணெயெல்லாம் தயார் பண்ணல, சுத்தமான எண்ணெயில் பாம் ஆயிலையும் தயார் பண்ணுவாங்க, ரீஃபண்ட் ஆயிலையும் தயார் பண்ணுவாங்க. சுத்தமான எண்ணெயில் தான் தயார் பண்ணுறாங்க. யாரும் வந்து அழுக்கு எண்ணெயில் தயார் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க. இப்போ பாருங்கள், எல்லாடை வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சிங்க. நம்ம சேனலை வந்து இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா Vijay all in one Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்டுடுங்க. உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், எல்லாடை நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சிங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு எல்லாடை நம்மளுக்கு ரெடி ஆகிடுங்க. எண்ணெய் வந்து இருக்காதுங்க. எண்ணெயெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து ட்ரையரில் போட்டு ஃபுல்லாக ஒரு சொட்டு கூட எண்ணெய் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு வந்து எண்ணெயெல்லாம் வந்து ஃபுல்லாக எடுத்துருவாங்க. நம்மளுக்கு பாருங்கள், எல்லாடை வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நான் வந்து பக்கத்தில் நின்றுக்கிட்டு ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இங்கே தயார் பண்ணுற ஸ்நாக்ஸ் எல்லாமே வந்து தரமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், இந்த ட்ரம் இருக்குது பாருங்கள். இந்த ட்ரம்மில் தான் வந்து இந்த எல்லாடையெல்லாம் வாரி கொட்டுவாங்க. கொட்டி ஆயில் ட்ரையர் இருக்குது, அந்த ஆயில் ட்ரையரில் போட்டாங்கன்னா எண்ணெயெல்லாம் சுத்தமாக ஒரு சொட்டு எண்ணெய் கூட இருக்காதுங்க. அந்த அளவுக்கு எல்லாடையில் இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணி உறிஞ்சி எடுத்துருங்க. அதுக்கு தான் இந்த இதில் கொட்டுவாங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஓட விட்டாங்கன்னு வச்சிங்களா, ஃபுல்லாக இருக்கிற எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக உறிஞ்சி சுத்தமாக எண்ணெய் இல்லாத நேரத்துக்கு அதுக்கப்புறம் தான் வந்து இதை நிறுத்துவாங்க. அது வரைக்கும் இருக்கிற எண்ணெயெல்லாம் சுத்தமாக வந்து தொடச்சி கிடச்சி எடுத்துருவாங்க. அதுக்கு தான் இந்த இந்த ஆயில் ட்ரையரில் வந்து அதிகமாக எண்ணெய் எது எதெல்லாம் இழுக்குதோ அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்து இதில் போட்டு எண்ணெயெல்லாம் ஃபுல்லாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துருவாங்க. அதனால தான் வந்து நம்மளுக்கு ஒரு மாதம் ஆனால் கூட அந்த சிக்கு அடிக்காதுங்க, சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு எல்லாடை வந்து ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் வந்துங்க வீட்டில் வந்து இந்த எல்லாடையெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க. நம்ம சேனல்லேருந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்குறோங்க.